ரெண்டு விஷயத்துல இந்த சித்தர்கள் நமக்கு ரொம்ப பேர் உதவி பண்ணியிருக்காங்க. ஒண்ணு ஆன்மீக வளர்ச்சிக்கு சரி, ரெண்டாவது மருத்துவம். நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சித்தரும் சித்த வைத்தியம் அப்படிங்கிறோமே, ஒரு ஒரு சித்தரும் மருத்துவத்துல அவ்வளவு நிபுணர்களாக இருந்திருக்கிறார்கள். எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா வேற ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை, கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை. எதை? இந்த பிரபஞ்சத்தில் விரவி இருக்கும் இறைவனை தனக்குள்ளேயே பார்த்து அதை அதுல ஒரு ஆனந்தத்தை அனுபவித்து அதன் மூலமா பல உண்மைகளை நமக்கு சொல்றாங்க. அவங்களுக்கு அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டா அந்த யோகம் தவத்தினால் இந்த சித்திகள் கைகூடும். முக்கியமா அவங்க வந்து மருத்துவத்தை பத்தி சொல்லுவாங்க. ஜோதிட நூல் இன்னதுதான், வருங்காலத்துல இப்படித்தான் ஜோதிடம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு. ரசவாதம் தெரியும், மந்திரம் தெரியும், அட்டமா சித்திகள் கைவரும். அட்டமா சித்திகள் அப்படின்னா இவங்க வந்து தபஸ் பண்ணி தனிமையில போய் எல்லாவற்றையும் துறந்து ரொம்ப ரொம்ப குறைந்த அளவு சாப்பிடுவார்கள். இந்த மீதூன் விரும்பேல்னு ஔவையார் சொன்ன மாதிரி நம்மள மாதிரி ஒரு நாளைக்கு ஆறு வேளை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம யோகமோ தவமோ செய்ய உட்காந்தா தூங்கி போயிடுவோம். அவங்க அப்படி இல்லை. சாப்பாடு தேவையான அளவு மட்டும் அல்லது காற்றில் உள்ள ஈரப்பதத்தை மட்டும் கிரகித்து கொண்டு உயிர் வாழ்வார்கள். இதெல்லாம் பொய்யே இல்லை. காரணம், நாமெல்லாம் சாதாரண மானுடர்கள், அவர் வந்து அமானுஷ்யமான மானுடர்கள். மனித பிறவியிலேயே இறைவனை உணர்ந்ததனால அவங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் என்ன தெரியுமா? எம்மதமும் சம்மதம், இந்த சமரச சன்மார்க்க நெறி, ஆன்மநேய நெறிதான் அவர்களுடையது. அவங்களுக்கு இந்த தெய்வம் வசதி அந்த தெய்வம் வசதி நம்மெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறோமே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த பரம்பொருள் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர்கள்.